வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பப்பாளி பழத்தை சாப்பிட்றதுனால உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், பப்பாளி பழத்தை நீங்கள் எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரணமாக வீட்டு தோட்டத்தில் வளர்க்கப்படக்கூடிய பப்பாளி பழத்தில் பார்த்திங்கன்னா வைட்டமின், இரும்பு சத்து, நார் சத்து, பொட்டாசியம் ஏகப்பட்ட சத்துக்கள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த பழத்தில் அதிகமான சத்துக்கள் இருக்கிற காரணத்தினால பார்த்திங்கன்னா மிக குறைந்த கேலரிஸ் தான் பார்த்திங்கன்னா பப்பாளிலேருந்து நமக்கு கிடைக்கிது. அதனால் உடல் பருமனை குறைக்க விரும்புகிறவங்க பார்த்திங்கன்னா பப்பாளியை அடிக்கடி வந்து தங்களுடைய சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது விரைவில் நல்ல பலனை தரக்கூடியது. பப்பாளியில் இருக்கக்கூடிய பீட்டோ கராட்டின் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சத்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்குது. நரம்பு தளர்ச்சிக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நரம்பு தளர்ச்சி நோய் இருக்கிறவங்க பார்த்துட்டிங்கன்னா இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்றது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நோயோட தாக்கத்தை வந்து உங்கள் உடம்புல குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த ஒரு பப்பாளி பழத்தை சாப்பிட்றதுனால புற்றுநோய்க்கு எதிராக செயல்படக்கூடிய செல்கள் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா இன்னுமே அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வளர்கிற வயதுலேருந்தே பார்த்திங்கன்னா பப்பாளி நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா வைட்டமின் ஏ குறைபாட்டால் வரக்கூடிய கண் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வராது. சில பேர் பார்த்திங்கன்னா தூர பார்வை, கிட்ட பார்வை, பார்வை மங்கலாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்ல. அது எதுவுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு பப்பாளியை சாப்பிட்றதுனால உங்களுக்கு வரவே வராது. கண் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பப்பாளியை குழந்தைங்களுக்கு வந்து வளர்கிற வயசுலேருந்தே கொடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உடல் வளர்ச்சி கூட பார்த்திங்கன்னா இந்த ஒரு பப்பாளி அப்படிங்கிறது உதவி பண்ணுது. இந்த பல், எலும்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்கிறதுக்கு வந்து இந்த ஒரு பப்பாளியை பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் நரம்பு தளர்ச்சிக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிற வேலையை வந்து பப்பாளி பழம் பண்ணுது. ரத்த விருத்திக்கு பார்த்திங்கன்னா இது வந்து துணையாக நிற்கிது. அதாவது ரத்தத்தில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை அகற்றி ரத்த சோகையை பார்த்திங்கன்னா இது குணப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தை வந்து அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணுறதுக்குமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு பப்பாளி அப்படிங்கிறது வந்து ஹெல்ப் பண்ணுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பப்பாளியை அதிகமாக வந்து உங்கள் சாப்பாட்டில் எடுத்துக்கிறது, உதாரணத்துக்கு டயட்டில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா இந்த ஒரு பப்பாளியை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பப்பாளியில் வந்து கேலரிஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிற காரணத்தினால பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதிகமாக சாப்பிட்டா கூட கேலரிஸ் வந்து உங்கள் பாடிக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். அதில் வந்து சாப்பாடு நீங்கள் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா கூட உங்களுக்கு வந்து கொஞ்சமான கேலரி கிடைக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை குறைக்கணும், வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அது ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பப்பாளியை வந்து அடிக்கடி நீங்கள் சாப்பிட்றது அப்படிங்கிறது உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பையும் தரக்கூடிய ஒன்று. அந்த அளவுக்கு அற்புதமான சத்து பார்த்திங்கன்னா பப்பாளியில் இருக்குது. பப்பாளி பழத்தில் பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து நேரடியாக ரத்தத்தில் கலக்கிறது இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த சுகர் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து அளவாக எடுத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பார்த்துட்டிங்கன்னா டைரெக்டாக வந்து பிளட்டில் கலக்காத காரணத்தினால பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஓரளவுக்கு நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஃப்ரூட் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிற வேலையை பப்பாளி பண்ணுது. அதனால் பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பிரச்சனையை குறைக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம்.
பப்பாளி பார்த்திங்கன்னா செரிமான நோய்களை வந்து குணப்படுத்துது. இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இதை சாப்பிடும்போது வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மோஷன் போகும். அப்புறம் கல்லீரல், மண்ணீரல் நோய்க்கு பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் சிறந்த ஒரு உணவு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பப்பாளி காயோட சாறு இருக்குது பார்த்திங்களா, அதை அரைச்சி குடிச்சிங்க அப்படின்னா வயிற்றுல இருக்கிற புழுக்களை வந்து உங்களுடைய மலத்தில் வந்து அது வெளியேற்றிடும். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா சக்தின்றது பப்பாளி கிட்ட இருக்குது. பப்பாளி காயில் பார்த்திங்கன்னா ஒரு பால் மாதிரி ஒன்று வரும் பார்த்திங்களா, அதை வந்து காயம் இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் பூசுனீங்கன்னு வச்சுங்க, காயம் வந்து விரைவில் குணமடைஞ்சிரும். அதோட இலையை அரைச்சி கட்டி இருக்கிற இடத்துல பூசுனீங்க அப்படின்னா கட்டி சீக்கிரம் உடஞ்சிரும். வீக்கம் இருக்கிற இடத்துல பண்ணிங்கன்னா வீக்கம் இதாகிடும். அப்புறம் தேள் கொட்டின இடத்துல பப்பாளியோட விதையை அரைச்சி பூசினா விஷம் வந்து முறிஞ்சு போயிடும். பப்பாளி காயை வந்து சிறு சிறு சுண்டாக நறுக்கி சாம்பாரில் போட்டு காயாவோட பயன்படுத்திக்கலாம். சில பேர் வந்து குழம்புல போட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த சாம்பாரில் போடுறதுக்கு இந்த பப்பாளி காய் வந்து நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வறண்ட சருமம் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா பப்பாளி பழத்தை கூழாக அப்படியே அப்படியே லிக்விடாக அரைச்சி அதை வந்து முகத்தில் கீழேருந்து மேலே நோக்கி மெதுவாக பத்து நிமிஷம் மசாஜ் பண்ணிங்கன்னு வச்சுங்க, உடம்பு வந்து நல்லா ஜில்லுன்னு ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த மிதமான வெந்நீர் இருக்குல்ல, அதில் வந்து முகத்தை கழுவுனீங்க அப்படின்னா முகம் வந்து பளிச்சுன்னு மாறிடும். அப்புறம் பப்பாளிக்கு வந்து வறண்ட தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அகற்றிட்டு புதிய தோலை உருவாக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இருக்குது. அதையும் தாண்டி இந்த முக சுருக்கம் சில பேருக்கு முகத்தில் அதிகமாக இருக்கும்ல, அவங்க பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த பப்பாளி பழத்தை வந்து நல்லா லிக்விடு மாதிரி கோஸ்ட்டாக அரைச்சி அதை பார்த்திங்கன்னா தேன் கலந்த முகத்தில் பூசினாங்க அப்படின்னா முக சுருக்கம் நீங்கி முகம் வந்து நல்லா பளபளன்னு மாறிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால பார்த்திங்கன்னா உங்கள் முகத்தில் இருக்கிற இளமையை வந்து தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு பொருளாக இந்த ஒரு பப்பாளி அப்படிங்கிறது வேலை செய்யுது. அதனால தான் நிறையா சோப்பு பிராண்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த பப்பாளியை பேஸ் பண்ணி லிக்விட்ஸ் நிறையா வந்து தயாரிக்கிறதை நம்ம பார்த்துருப்போம். மொத்தத்தில் பப்பாளி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இளமையாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது, நிறையா விஷயங்களில் பார்த்துட்டிங்கன்னா ஹெல்ப் பண்ணுது, பிளட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று. உங்களுக்கு பப்பாளி பழம் வந்து எங்கேயாச்சும் கிடச்சிது அப்படின்னா வீட்டு தோட்டத்தில் கூட வச்சுருப்பீங்க, அதை வந்து சாப்பிட மறந்தாதீங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா பப்பாளி வந்து